நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் மே ஜூன் மாதத்திற்கான பருப்பு, எண்ணெய் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் வழங்கப்படும் என்று அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். வாரணாசியில் நன்றி தெரிவிக்கும் விழாவில் பி எம் கிசான் திட்ட பயனாளிகளுக்கு பதினேழாவது தவணையாக இருபதாயிரம் கோடியை பிரதமர் மோடி அவர்கள் விடுவித்துள்ளார். முக்கிய தலைவர்களின் பிறந்தநாள் அன்று பள்ளிகளில் சர்க்கரை பொங்கல் வழங்க வேண்டும் என்று அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் மற்றும் வானொலிகள் வெளியிடும் விளம்பரங்களுக்கு கட்டுப்பாடு விதித்து மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. நீட் தேர்வில் தவறு நடந்தால் ஒப்புக்கொள்ளுமாறு தேசிய தேர்வு முகமை மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. வட இந்திய மாநிலங்களில் கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. குறிப்பாக டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் ஆகிய மாநிலங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.